திருவாரூர் மாவட்டம் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் 93.08% தேர்ச்சி விழுக்காடு பெற்றுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் 5439 மாணவர்கள், 6794 மாணவிகள் உட்பட 12,233 பேர் தேர்வு எழுதினர். இதில் 4913 மாணவர்கள், 6473 மாணவிகள் உட்பட 11,386 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாவட்டத்தின் ஒட்டுமொத்த தேர்ச்சி விகிதம் 93.08% ஆகும். கடந்த ஆண்டு 91.46% தேர்ச்சி விழுக்காடு பெற்ற நிலையில், நிகழாண்டில் கூடுதலாக 1.64% தேர்ச்சி விழுக்காடு பெற்றுள்ளது. இதன் மூலம் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் 29வது இடத்தில் இருந்த திருவாரூர் மாவட்டம் 28வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. அதேபோல் கடந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களில் 85.39% தேர்ச்சி விழுக்காடு பெற்றிருந்த நிலையில், நிகழாண்டில் 88.96% பெற்று 3.57% கூடுதல் தேர்ச்சி விழுக்காடு பெற்றுள்ளனர். இந்நிலையில் திருவாரூர் மாவட்டத்திலேயே கொரடாச்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவி வைஷ்ணவி 600க்கு 580 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இதனையடுத்து பள்ளிக்கு பெற்றோருடன் வருகை தந்த மாணவிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னாடை போர்த்தி இனிப்பு வழங்கி பாராட்டு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தகவலறிந்து பள்ளிக்கு வருகை தந்த திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மாணவிக்கு பொன்னாடை போர்த்தி பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்த கொரடாச்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 151 மாணவிகள் பிளஸ் டூ தேர்வு எழுதிய நிலையில் 147 மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் கமலி என்கிற மாணவி பொருளியல் மற்றும் வணிகவியல் பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்து 584 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். அவருக்கும் தலைமை ஆசிரியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்டத்திலேயே அதிக மதிப்பெண் பெற்ற மாணவி வைஷ்ணவியின் தந்தை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். அவரது அம்மா ஆனந்தி இல்லத்தரசியாக உள்ளார். வைஷ்ணவியின் தங்கை யாழினி அதே பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். வைஷ்ணவி தமிழில் 98, ஆங்கிலத்தில் 90, வரலாறில் 96, பொருளியல் மற்றும் வணிகவியலில் 100 மற்றும் கணக்கு பதிவியலில் 99 என மொத்தம் 580 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இதுகுறித்து மாணவி வைஷ்ணவி கூறுகையில், தனக்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பல்வேறு தரப்பினரும் உதவியாக இருந்ததாகவும், கடின உழைப்பு இருந்தால் அனைவரும் இந்த இலக்கை எட்டலாம் என்றும், மாநில அளவில் அதிக மதிப்பெண்ணை பெற வேண்டும் என்றுதான் உழைத்ததாகவும், இருப்பினும் இந்த மதிப்பெண் தனக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும், தான் மாவட்ட ஆட்சியராக வேண்டும் என்பதே தனது லட்சியம் எனவும் தெரிவித்தார்.